ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம தெரிந்து தெளிவோம் நிகழ்ச்சியில அன்பு சோலை அப்படின்ற ஒரு ஸ்கீம் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சிஸ்டர், ஒரு நிமிஷம் இங்க வாங்க.
ஆ. ம்.
உங்க நேம் என்ன?
நிர்மலா ஜோஸ்லின்.
சரி, ஓகே. உங்ககிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்கறேன், அதுக்கு நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட்.
ம் சரி, ஓகே, கேளுங்க.
அன்பு சோலை அப்படின்ற ஒரு ஸ்கீம் பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ தெரியுமே. அது வந்து அறுபது வயசுக்கு மேல இருக்கிற முதியவர்களுக்காக கொண்டு வந்த ஸ்கீம்.
அது வந்து எந்தெந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க?
அது வந்து November ten two thousand twenty five திருச்சியில வந்து ஓப்பன் பண்ணாங்க. அது வந்து இருபத்தஞ்சு இடத்துல வந்து கொண்டு வந்திருக்காங்க. மதுரை, கோவை, திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, ஆஹ் திண்டுக்கல், தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர் இந்த பத்து இடத்துல வந்து தலா இரண்டு மையங்களும், கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டையில வந்து தலா ஒரு ஒரு மையங்களும், ஆஹ் சென்னையில வந்து மூன்று மையங்கள் கொண்டு வந்திருக்காங்க. விருகம்பாக்கம், தண்டையார்பேட்டை, சோழிங்கநல்லூர் இந்த மூணு இடத்துல கொண்டு வந்திருக்காங்க.
இன்னும் இந்த ஸ்கீம் பத்தி உங்களுக்கு வேற என்ன தெரியும்?
ஆஹ் அந்த ஸ்கீம் வந்து முதியவர்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கா இருக்கணுன்றதுக்காக அங்க வந்து ஒரு யோகா பயிற்சி, அப்புறம் நூலகம் இருக்கு. அது இதனால வந்து அவங்க ஹெல்த்தும் வந்து பாத்துக்க முடியும். அதே மாதிரி அவங்க மைண்டும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா அமைதியா இருக்கும். ஆஹ் அப்புறம் இந்த ஸ்கீம் வந்து டென் க்ரோர் பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பகல் நேரத்துல மட்டும்தான் செயல்படும். போக்குவரத்து வசதி இருக்கிற இடத்துல வந்து ஓபன் பண்ணிருக்காங்க.
ஓகே சிஸ்டர், சிஸ்டர் சூப்பரா சொன்னாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு பென் வந்து கிஃப்ட் பண்ணிடலாம்.
Thank you.